ஒரு 3 வசனங்கள், 3 நபர்களை குறித்து எழுதப்பட்ட காரியத்தை உங்களோட பகிர்ந்து கொண்டு நான் ஜெபிக்க போகிறேன். முதலாவது ஒரு 2 வசன வாசிப்பு. ஆதியாகமம் 39வது அதிகாரம் 2-3 வசனங்களை வாசிக்க கேட்போம்.
கர்த்தர் யோசேப்போடே இருந்தார், அவன் காரிய சித்தியுள்ளவனானான். அவன் எகிப்தியனாகிய தன் எஜமானுடைய வீட்டிலே இருந்தான். கர்த்தர் அவனோடே இருக்கிறார் என்றும் அவன் செய்கிற யாவையும் கர்த்தர் வாய்க்க பண்ணுகிறார் என்றும் அவன் எஜமான் கண்டு.
கர்த்தர் யோசேப்போடு கூட இருந்தார், அவன் காரிய சித்தி உள்ளவன் ஆனான். அழகாக ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுது, யோசேப்போடு கூட கர்த்தர் இருந்ததினால அவன் காரியமெல்லாம் சித்தித்தது, காரியமெல்லாம் வாய்த்தது. அவன் ஒரு எகிப்து தேசத்துல ஒரு புறஜாதியானுடைய வீட்டில், கர்த்தரை அறியாத ஒரு மனிதனுடைய வீட்டில் அடிமையாய் வேலைக்காரனாக இருக்கிறான். அந்த எஜமான் இவனை பார்க்கிறான். 17 வயது நிரம்பின வாலிபன். இந்த யோசேப்பு எதை செய்தாலும் அது வாய்க்கிறது, எதை செய்தாலும் அது சக்சஸ் ஆகிறது, எதை செய்தாலும் அதில் செழிப்பு உண்டாகிறது. இவன் வித்தியாசமா இருக்கிறானே, மற்ற வேலைக்காரர் மாதிரி இவன் இல்லை, மற்றவங்க மாதிரி இவன் இல்லை, இவன் செய்யறதெல்லாம் சக்சஸ் ஆகுது, இவன் ஒரு பொறுப்பு கொடுத்தா ஆசீர்வாதம் ஆகுது, இவன் காரிய சித்தி உள்ளவனாய் இருக்கிறான், இவன் செய்வதெல்லாம் வாய்க்கிறது என்று அந்த எஜமான் ஆச்சரியத்தோடு பார்க்கிறான். அதுக்கு என்ன ரகசியம்? கர்த்தர் யோசேப்போடு கூட இருந்தார். காரியத்தை சித்திக்க பண்ணுகிற தேவன், காரியத்தை வாய்க்க பண்ணுகிற தேவன், ஜெயம் கொடுக்கிற தேவன் யோசேப்போடு கூட இருந்தார் என்று வசனம் சொல்லுகிறார். அப்போ உங்க வாழ்க்கையில காரியம் சித்திக்கணும் அப்படின்னு சொன்னா பக்தியா இருந்தா மட்டும் போதாது. ஐயா நான் பக்தியா தானே இருக்கிறேன், எங்க வீட்டில் ஜெபெல்லாம் பண்றோமே, காணிக்கெல்லாம் கொடுக்கறேனே, சர்ச்சுக்கெல்லாம் போறோமே, பக்தியா தானே இருக்கிறோம், அவரை தானே நம்புகிறோம். பக்தியா இருந்தா போதாது. யோசேப்போடு கூட கர்த்தர் இருந்தார் என்று வசனம் சொல்லி, லார்ட் வாஸ் வித் ஜோசப். யோசேப்பை கூப்பிட்டு கர்த்தர் எங்க இருக்கிறார் யோசேப்பு அப்படின்னா, என் கூட இருக்கிறார்ல, என்னோட அவர் இருக்கிறார். இந்த அனுபவம் சும்மா நான் பக்தியா இருக்கிறேன், அவரை நம்புறேன் அப்படி சொல்லுவது அல்ல. அனுபவம்.
இயேசு உங்க வாழ்க்கையில் இருக்கிறாரா? உங்க உள்ளத்தில் இருக்கிறாரா? நீங்க பக்தியா இருப்பது தெரியும், அதனால தான் கூட்டத்துக்கு வந்திருக்கிறீங்க. ஆண்டவர் மேல பக்தியா இருக்கிறீங்க, அன்பா இருக்கிறீங்க. ஆனா அவர் உங்க கூட இருக்கிறாரா? அவர் உங்க கூட இருந்தாதான் காரியங்கள் வாய்க்கும். யோசேப்போடு கூட கர்த்தர் இருந்ததுனால அவன் செய்த காரியமெல்லாம் வாய்த்தது. பல வருஷத்துக்கு முன்னால ஒரு பட்டணத்துக்கு நான் ஊழியத்துக்கு போயிருந்தேன். ஒரு மைதானத்திலே கூட்டம் நடைபெற்றது. முதல் நாள் கூட்டத்திலேயே நிறைய மக்கள், ஆயிரக்கணக்கான மக்கள் வந்திருந்தார்கள். ஆண்டவர் பேச சொன்ன வார்த்தைகளை நான் பேசி ஜெபம் பண்ணினேன். அடுத்த நாள் காலையில் நான் தங்கியிருந்த வீட்டுக்கு ஒரு ஐயா என்னை பார்க்க வந்தாங்க. முந்தின நாள் கூட்டத்தில் பங்கு பெற்று இருக்கிறாங்க. அவங்க என்னை பார்க்கணுன்னு நான் தங்கியிருந்த வீட்டை கண்டுபிடிச்சு வந்துட்டாங்க. அந்த வீட்டார் சொன்னாங்க, ஒரு ஐயா அவங்கள பார்க்க வந்திருக்கிறாங்க, வேதனையோடு வந்திருக்கிற மாதிரி தெரியுது, நீங்கள் பார்த்து ஒரு ஜெபம் பண்ணுறீங்களான்னு சொன்னாங்க. சரி வரட்டும்னு சொல்லி என்னுடைய அறையில் உட்கார வைத்தேன். நான் அவங்கள முதல் முதல் பார்க்குறேன். ஐயா உங்களுக்கு என்ன விஷயம், என்ன காரியத்துக்கு ஜெபிக்கணும் அப்படின்னு நான் கேட்டேன். அப்படியே அழ ஆரம்பித்தார். கண்ணில் கண்ணீர். கொஞ்ச நேரம் அவரால் பேசவே முடியல. தேம்பி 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 அழுகிறார். அவருடைய துக்கம் ரொம்ப பெருசு. அதனால் நான் கொஞ்ச நேரம் அமைதியாக இருந்தேன். அவங்க அழுது முடிச்சு சொல்லட்டும்னு சொல்லி. அதன் பிறகு சொன்னாங்க, ஐயா நான் ஒரு வியாபாரம் செய்து கொண்டிருந்தேன். நான் உண்டு, என் வியாபாரம் உண்டு, அதில் தான் நாம் கவனம் செலுத்துவேன். சர்ச்சைக்கு கூட என்னைக்காவது ஒரு நாள் போவேன். என் மனைவி தான் ரொம்ப பக்தி, ஜெபம் பண்ணுவா, சர்ச்சுக்கு போவா, எப்பவுமே ஆண்டவர் ஆண்டவர். இன்னி சர்ச்சுக்கு கூப்பிட்டா கூட எனக்கு பிஸ்னஸ் இருக்குது, கடையை பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பெரும்பாலும் நான் சர்ச்சுக்கு கூட போகிறது இல்லை. எப்பாவது ஒரு முறை மனைவி சொல்கிறாங்களேன்னு போவேன். ஆனால் இயேசு மேலெல்லாம் எனக்கு நம்பிக்கை உண்டு. சின்ன ஜெபம் பண்ணி தான் கடை திறப்பேன், ஜெபம் பண்ணி தான் எல்லாம் செய்வேன், பக்தி எல்லாம் இருக்குது. ஆனால் இப்போ வியாபாரத்தில் நஷ்டம். என் மனைவி இறந்து போயிட்டாங்க, அது என்ன பாதிப்பு. வியாபாரத்தில் நஷ்டம், கடன் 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 ஆகி வியாபாரத்தை நடத்த முடியாமல் கடை மூடப்பட்டு விட்டது, வியாபாரம் க்ளோஸ் ஆகிவிட்டது. எனக்கு வர வேண்டிய பணம் சிலர்கிட்ட இருக்கு, அவங்களும் தர மாட்டேங்கிறாங்க. கடன்காரங்க நெருக்கிறாங்க, வீட்டில் இருக்க முடியல, வீட்டுக்கு வரைக்கும் கடன்காரங்க வந்துட்டாங்க. உங்களுக்கு வியாபாரமே இல்லை, கடையும் இல்லை, வருமானம் இல்லை, எங்கள் கடனை எப்படி தருவீங்க? ரோட்டில் வந்து சண்டை போடுறாங்க, திட்டுறாங்க.
என் மகளுக்கு ஒரு கல்யாணம் பண்ணுறதுக்கு எல்லாம் ஒழுங்கு பண்ணி வச்சிருந்தேன். இப்போ என்னுடைய பிரச்சனை தெரியாமல் மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க எப்போ கல்யாணம் வச்சுக்கலாம் அப்படின்னு கேட்க வர்றாங்க. எனக்கு என்ன பதில் சொல்லன்னு தெரியல. எல்லா பக்கத்துல நெருக்கம், என்ன செய்யறது, வாழவே முடியாது, நம்ம தற்கொலை பண்ணி செத்துடலாம். என்னை வீட்டு வாடகை கொடுக்கல, சில மாதமாகி விட்டாரு, வாடகை கொடுக்கல, வாடகை வீட்டில் தான் இருக்கிறோம். அவங்க வந்து வெளியே போங்கன்னு சொன்னால் நானும் என் குடும்பத்தாரும் ரோட்டில் தான் நிற்கணும். அவமானம், இதை விட செத்து போயிடலாம், வேறு வழியே இல்லை அப்படின்னு தற்கொலை பண்ண தீர்மானித்திருந்தோம். அப்போதான் நேற்றுக்கு உங்கள் கூட்டம் நடந்தது. யாரோ ஒரு பிரசங்கர் வர்றாராம், நம்ம ஊரில் வந்து பிரசங்கம் பண்ணுறாராம் அப்படின்னு சொல்லி நாங்களும் தூரத்தில் வந்து பிரசங்கத்தை கேட்டுக்கொண்டிருந்தோம். அப்போ ஆண்டவர் என்னோடு பேசினார், ஆண்டவர் என்னோடு பேசினார். அதனால எனக்குள்ள ஒரு நம்பிக்கை வந்திருக்கிறது. இயேசு எனக்கு ஏதாவது செய்வார், எனக்கு இந்த இக்கட்டான காலத்தில் உதவி செய்வார் என்ற ஒரு நம்பிக்கை என் உள்ளத்தில் வந்திருக்குது. அதனால இந்த பிரசங்கியாரை பார்த்து நான் ஜெபம் பண்ணிட்டு வரேன்னு சொல்லி வீட்டில் சொல்லிட்டு உங்களை தேடி வந்தேன்னு சொன்னார். உடனே நான் தெளிவாக அறிந்து கொண்டேன். அவர் பக்தி உள்ளவர், இயேசுவை நம்புகிறவர், அவருடைய மனைவி நல்லா ஜெபிக்கிறவங்க. இவர் வந்து எப்பாவது சர்ச்சுக்கு போவார். வேற பாவ பழக்கெல்லாம் ஒன்றும் கிடையாது, மதுபானம் குடிக்கிறதோ தப்பான பழக்கம் எதுவும் இல்லை. ஆனால் இயேசு அவருடைய உள்ளத்தில் இல்லை. சும்மா ஒரு கிறிஸ்தவராக பக்தியோடு வாழுகிறார், அவ்வளவுதான். நான் அந்த ஐயாட்ட சொன்ன, ஐயா இயேசு உங்களுடைய உள்ளத்தில் இல்லையே, வெறும் வாயில தான் இயேசுவை பற்றி சொல்றீங்க, நம்புறேன்றீங்க, உள்ளத்தில் இயேசு வரணுமே. அவர் உங்களுடைய உள்ளத்தில் வாசம் பண்ணாதானே காரியம் வாய்க்கும். அவருக்கு இருதயத்தில் இடம் கொடுங்க. உங்க மனைவி ரட்சிக்கப்பட்டாங்க, ஜெபம் பண்ணாங்கன்னு பெருமையா சொல்றீங்களே, அந்த ரட்சிப்பு உங்களுக்கும் தானே. நீங்க ஏன் ரட்சிக்கப்படல? நீங்களும் ரட்சிக்கப்படணும்ல, உங்க கூட இயேசு இருக்கணும்ல. அந்த ஐயா சொன்னாங்க, அதுதான் ஐயா நான் செய்த ஒரு பாவம், அவருக்கு என் வாழ்க்கையில இடம் கொடுக்கல. எனக்கு நிறைய வியாபாரம் இருக்குது, சம்பாதிக்கிறோம், ராத்திரி பகல கடை வியாபாரம், காலையில் போனால் ராத்திரி 11 மணிக்கு தான் வருவேன். எப்பவும் கடை பிஸ்னஸ் பணம், அதுதான். ஆண்டவரை தேடணும், ஆண்டவருக்கு நம்ம வாழ்க்கையில இடம் கொடுக்கணும். இதெல்லாம் இல்லாமல் நான் வாழ்ந்துட்டேன், இப்போதான் எனக்கு தெரியுது அப்படின்னு சொன்னபோது, இப்போ இயேசு உங்களுடைய உள்ளத்தில் வருவார், உங்க கூட அவர் இருப்பார், நீங்கள் அவரை ஏற்றுக்கொள்றீங்களா அப்படின்னு கேட்டேன். சரி ஐயா, நான் என்ன செய்யணும்? நீங்கள் முழங்கால் படியிட்டு இயேசுவுக்கு உங்களுடைய உள்ளத்தில் இடம் கொடுத்து ஜெபம் பண்ணணும்.
சரின்னு என்னோடு கூட முழங்கால் படியிட்டாங்க. கண்ணீரோட இயேசுகிட்ட, ஆண்டவரே என் உள்ளத்துல நீங்க வரணும், எனக்குள்ள வந்து நீங்க வாசம் பண்ணணும், உம்முடைய வசனத்தை வாசிக்கலை, நான் வந்து இஷ்டம் போல பணம் பணம் வியாபாரம் இது மட்டும்தான் கவனம் செலுத்தினேன், இயேசுவோடு வாழன்ற சிந்தையே இல்லாமல் வாழ்ந்துட்டேன், என்னை மன்னிச்சிருங்க, என் உள்ளத்துல வாங்கன்னு கண்ணீரோடு அழுது ஜெபிச்சாங்க. நான் அவளுக்காக ஜெபம் பண்ணினேன். ரொம்ப சோகமா துக்க முகத்தோட வந்தவங்க முழங்கால விட்டு எழுந்த உடனே அவருடைய முகமே மாறி இருந்தது. ஒரு சந்தோஷம், ஒரு நம்பிக்கை, ஒரு பெரிய மகிழ்ச்சி. அவங்க சொன்னாங்க, ஐயா எனக்கு ஒரு நல்ல நம்பிக்கை வந்திருக்குது ஐயா, இயேசு என்னை வாழ வைப்பார்னு நம்பிக்கை வந்திருக்குது அப்படின்னு ஒரு பெரிய சந்தோஷம் அவருடைய உள்ளத்துல. அவங்கள ஜெபம் பண்ணி அனுப்பி வைத்தேன். சில மாதம் கழித்தது என்னை பார்க்க வந்தாங்க. ஐயா எப்படி இருக்கீங்கன்னு கேட்டேன். எனக்கு ஒரு பெரிய அற்புதம் நடந்திருக்குது ஐயான்னாங்க. என்ன விஷயம்னு கேட்டேன். எனக்கு கடை இல்லை, வியாபாரத்தை நான் இழந்துட்டேன், ஒரு வழியும் இல்லை, கடன் தான் மிஞ்சி இருக்குது, எப்படி வியாபாரம் பண்றது, நான் இவ்வளவு நாள் முதலாளியா இருந்துட்டேன், இதே ஊர்ல எல்லாருக்கும் தெரியும் கடை வச்சிருந்த முதலாளின்னு, நான் யார்கிட்ட போய் வேலைக்காரனை சேர்த்தாலும் என்னை சேர்க்க மாட்டாங்களே, என்ன பண்றதுன்னு கலங்கி இருந்தேன். அப்போ எங்க ஊர்ல இருக்கிற ஒரு வியாபாரி, ஒரு பெரிய பணக்காரர், அவர் என்னை கூப்பிட்டு அனுப்பினார். எனக்கு ரொம்ப பழக்கம்லாம் கிடையாது. நான் அவர் வீட்டுக்கு போனேன். அவர் என்னை பற்றி சொன்னார், உங்களை பற்றி நான் கேள்விப்பட்டேன், நல்லா பிஸ்னஸ் பண்ணிட்டு எல்லாத்தையும் இழந்து போயிட்டீங்களா, சரி நீங்கள் சோர்ந்து போகாதங்க, எனக்கு ஒரு கடை இருக்குது, சரக்குகளோடு இருக்குது, ஜாமான்லாம் இருக்குது, அதில் எல்லாம் மளிகை ஜாமான்லாம் இருக்குது, மளிகை கடை. நீங்கள் மளிகை கடை வச்சுருந்தீங்க தான் கேள்விப்பட்டேன். ஆமாம், அந்த கடையை நான் உங்களுக்கு தந்துடுறேன், நீங்கள் நடத்துங்க. இவர் சொன்னார், என்கிட்ட 5 பைசா கூட இல்லை ஐயா, நான் இப்படி இதை வாங்க முடியும்? நீங்கள் காசெல்லாம் தர வேண்டாம், அதில் சில லட்சம் ரூபாய்க்கு பொருள் இருக்குது, அப்படியே நீங்கள் வைத்துக் கொள்ளுங்க, நீங்கள் வியாபாரம் செய்து செய்து மாதம் மாதம் கொஞ்சம் கொஞ்சமாக எனக்கு தந்தா போதும் அப்படின்னு சொல்லிவிட்டார். ஒண்ணுமே இல்லாம எல்லாத்தையும் இழந்து தெருவில் நின்ன என்னை ஒரே நாளிலே முதலாளியாய் கர்த்தர் மாற்றி விட்டார். அதான் இயேசு. எல்லாத்தையும் இழந்து எல்லாம் முடிஞ்சு போச்சு, இனிமே நமக்கு ஒரு வாழ்க்கை இல்லைன்னு நினைச்சேன். ஒரே நாளில் என்னை முதலாளியா மாத்திட்டார் ஆண்டவர். என்னால நம்பவே முடியல.
1000 ரூபா கடன் வாங்க கொடு கேட்டா கூட தர முடியாது, தராத ஒரு உலகத்துல லட்சக்கணக்கான ரூபாய் மதிப்புள்ள சரக்குகளோட ஒரு கடையை ஒருத்தர் எனக்கு கொடுக்கிறார் இலவசமா, நீ வச்சுக்க, வியாபாரம் பண்ணி கொஞ்சம் கொஞ்சமா தா என்று சொல்லி என்னை முதலாளி ஆக்கிட்டார் ஐயா. அவருக்கு சந்தோஷம். இயேசு எவ்வளவு அற்புதமான ஆண்டவர். நான் அவரை ஏற்றுக்கொண்ட உடனே என் காரியத்தை வாய்க்க பண்ணினார், என் வியாபாரத்தை வாய்க்க பண்ணினார், எனக்கு ஒரு வழியை திறந்தார். உங்களுக்கு நடக்கும். வழி இல்லாத இடத்துல கர்த்தர் வழி திறப்பார். முடிந்து போனது என்று நினைக்கிறவங்களுக்கு ஒரு புதிய ஆரம்பத்தை கொடுப்பார். நீங்க நினைக்கலாம் முடிஞ்சு போச்சு, இனி அவ்வளவுதான், இனி வாழ முடியாது என்று. ஆண்டவர் சொல்லுகிறார், காரிய சித்தி கர்த்தரால் வரும்.